நார்மலாக நீங்கள் எந்த சாரீஸ் எடுத்தாலுமே ஹோல்சேலாக 4 சாரி எடுக்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ரீசெண்டாக எல்லா வீடியோலுமே 4 சாரி எடுக்கிறோம். ஆனால் இந்த ஆடி மாதம் மட்டும் 2 சாரி எடுத்துக்கலாங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அந்த 2 சாரியுமே நீங்கள் ஹோல்சேலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுதாங்க ஆடி ஆஃபர்.
ஹோல்சேல் ரேட்லேயே 2 பீஸ் கிடைக்கும்.
ஆமாம், 2 பீஸ் வாங்கிக்கலாம். ஸோ அதுதான் ஸ்பெஷல் சர்ப்ரைஸு. ஸோ சூப்பரான ஒரு பாந்தினி காட்டனுங்க. உங்களுக்கு ஜரி பார்டரோட கான்ட்ராஸ்ட்டு. இது பாருங்கள், வனஜா கட்டம்.
வாவ், பளிச்சுன்னு இருக்குது.
ஒன் சைடு, ஆமாம், ஓஎஸ் பார்டர், ஒன் சைடு பார்டரில் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இது எல்லாமே வேக்ஸ் கிடையாது, பிரிண்ட்டு தான். ஆனால் வேக்ஸ் ஃபினிஷிங்கை லோ ரேஞ்சில் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ செட்டிநாடு காட்டன்லையுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒரு வெரைட்டிஸ் தாங்க. ஸோ இது பாருங்கள், உடல் பேடு பிளைன் சொல்கிறது. ஷார்ட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
Okay, super.
So இதுவுமே முந்தி கான்ட்ராஸ்ட் தான் வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே சாம்பிளுக்கு நம்ம காமிக்கிறோம். ஸோ டேரெக்டாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறைய கலெக்ஷன் நீங்கள் பார்த்து வணக்கம்.
மக்களே வணக்கம்.
நான் இப்போ எங்கே இருக்கேன் பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை KM சாரீஸில், அதுவும் காட்டன் சாரீ செக்ஷன் தான் இருக்கேன். ஸோ இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீஸ் அவ்வளோ கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் நிறைய கலெக்ஷன் காமிச்சேன். அது மட்டும் இல்லாமல் இந்த தடவை ஆடி மாசங்கிறனால நிறைய கலெக்ஷன், அதை விட நிறைய கலெக்ஷனுமே நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஆடி மாதம் நிறைய கஸ்டமர் ஆஃபர் இருக்கா ஆஃபர் இருக்கான்னு கேட்குறீங்க. ஸோ ரெகுலர் ஆஃபர் இல்லாமல் நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஸோ அது என்ன சர்ப்ரைஸ்னு இந்த வீடியோ லாஸ்ட்டில் பார்க்கலாம். வாங்க வீடியோ போகலாம்.
நம்ம KM sarees எங்கே இருக்குன்னு கொஞ்சம்.
ஸோ நம்ம KM sarees எங்கே இருக்கு பார்த்தீங்கன்னா மதுரை villakuthoon அடையாராந்தவன் ஹோட்டலுக்கு ஆப்போசிட் சந்துக்குள்ள தான். ஸோ உள்ள வந்தாலே போதும், எல்லாமே நம்ம KM sarees தான். ஹோல்சேல் ஷாப் வச்சிருக்கோம். ஸோ ஒவ்வொரு செக்ஷனுமே தனித்தனி வெரைட்டிஸ் கொடுத்துருக்கோம். இந்த செக்ஷனில் காட்டன் சாரீ கொடுத்துருக்கோம். அந்த கலெக்ஷன் தான் வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். ஸோ காட்டன் சாரீஸில் மதுரை சுங்குடி காட்டன் தாங்க. இதுதான் பேசிக் ரேஞ்சே உங்களுக்கு. ஸோ மதுரை சுங்குடி காட்டன் சொல்கிறது டபுள் சைட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ அதோட ரேட் பார்த்தீங்கன்னா 290 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ டபுள் சைடாக வரும் உங்களுக்கு, ஒன் சைட்லையும் கிடைக்கும் மதுரை சுங்குடி காட்டன்.
மதுரைக்கே
ஆமாம், இதுதான் சுங்குடி காட்டன். இதில் வந்து கலர்ஸ் நிறையா இருக்குது, நிறையா கலெக்ஷன் வந்து போயிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே மஞ்சள் சாரி இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சாச்சு. ஸோ இந்த மஞ்சள் சாரி சூப்பராக போயிட்டு இருக்கு உங்களுக்கு. செட்டிநாடு காட்டன், சாரி, ஒரு சுங்குடி காட்டனில் சூப்பரான ஒரு கலெக்ஷன் மஞ்சள் சாரி இது. ஸோ இதில் வேப்பிலை, சூலாயுதம், கும்பம் இந்த மாதிரி போட்டே வந்துடும் உங்களுக்கு. இது ரெண்டு சைடுமே ஜரி பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இதில் வந்து மஞ்சள் வித் க்ரீன் காம்பினேஷன் கிடைக்கும், மஞ்சள் வித் ரெட் காம்பினேஷன், இந்த ரெண்டு காம்பினேஷனும் உங்களுக்கு கிடைக்கும்.
ரேஞ்ச் எவ்வளோ இருக்கும் அதெல்லாம்?
ஸோ 290 தான் உங்களுக்கு அதுவுமே. ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா பார்டர் இல்லாமல் கேட்குறாங்க நிறைய கஸ்டமர்ஸ், அதுக்காண்டி பார்டர் இல்லாமல் கொண்டு வந்துருக்கோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயுமே வந்து மஞ்சள் வித் க்ரீன், மஞ்சள் with red, so yellow with red இந்த மாதிரி காம்பினேஷன் வந்துடும். இதுலேயுமே வேப்பிலை, கும்பம் இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே வந்துடும். இது எல்லாமே இந்த ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்துருக்கோம். சூப்பராக போயிட்டு கூடிய ஒரு கலெக்ஷன் இது. ஸோ அது மட்டும் இல்லைங்க, சுங்குடியில் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் ஃபினிஷிங்லேயும் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டார்ச் இல்லாமல் கஞ்சி பசை இல்லாமல் சாஃப்ட் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ ஒரு மல்மல் ஃபினிஷிங்கில் சுங்குடி காட்டன் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 390க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. நீங்கள் பார்க்குறது எல்லாமே வெறும் 390க்கு தான் இந்த கலெக்ஷன் எல்லாமே.
390ஆ? இப்போ மண்மலை 390 தான். Okay.
So 5.5 metre sarees without blouse வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதுலேயே வந்து காஸ்ட்லி குவாலிட்டி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா வேக்ஸ் ஃபினிஷிங்கோட வரக்கூடிய ஒரு மல்மல் ஃபினிஷிங் சாரீ. ஸோ சாஃப்ட்டில் வேக்ஸ் ஃபினிஷிங்கோட வரக்கூடியது contrast border. So contrast border வரும்போது முந்தியும் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வந்துடும் உங்களுக்கு. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இது ஒரு சாரீ மட்டும் நான் காமிக்கிறேன். ஸோ இதெல்லாம் சாஃப்ட்டாக இருக்கனால உங்களுக்கு அவ்வளோ டீட்டெயிலாக காமிக்க முடியாது. இது பாருங்கள். ஸோ ஒரு வேக்ஸ் ஃபினிஷிங்கில் 5.5 மீட்டர் சாரீஸ் இது. இதில் வந்து முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் முந்தி வந்துடும்.
சூப்பர்.
உடல் பகுதி. ஸோ இதில் பார்க்குறீங்க கலர்ஸ் நிறையா வந்து இறங்கியிருக்கு. எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் தான். பாருங்கள், டிசைன்ஸுமே வந்து 10லேருந்து 15 டிசைன்ஸ் வந்துருங்க. ஃப்ளோரல் டிசைன், மாங்காய் டிசைன், இந்த மாதிரி எல்லாமே கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ், எல்லாமே கேட்சியான கலர்ஸ். ஸோ இது ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 530க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஒரு 100 கவுண்ட் சாரீஸ் இது. ஒரு வேக்ஸ் ஃபினிஷிங், இது பிரிண்ட் கிடையாது, வேக்ஸ் ஃபினிஷிங்கில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது Sungudi long border. So online ட்ரெண்டிங்காக போய் இப்போ சூப்பராக போயிட்டு கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஓ,
So one side long border, மேலே ஷார்ட் பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
Okay, super.
So இதுவுமே முந்தி கான்ட்ராஸ்டாக வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இது எல்லாமே சாம்பிளுக்கு தான் நம்ம காமிக்கிறோம். ஸோ டேரெக்டாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணும்போது நிறையா கலெக்ஷன் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஸோ எல்லாமே ஹோல்சேல் தான். இப்போ வந்து எத்தனை சேல் எடுக்க முடியும்?
ஆமாம்.
அதுதான் இப்போ ஸ்பெஷல்.
ஸோ இது அந்த சர்ப்ரைஸ் தான் நான் லாஸ்ட்டில் சொல்ல போகிறேன். ஏன்னா நார்மலாக நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க, எல்லாமே ஹோல்சேல் தான் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அந்த ஹோல்சேலில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன ஸ்பெஷல் பண்ணலாம், ஸோ அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன்
நீங்கள் சர்ப்ரைஸ் போட்டாலும் நாங்கள் இன் this வீடியோன்னு சொல்லி முன்னாடி போட்டுருவோம்.
கண்டிப்பாக. ஸோ அதை இப்போயே அண்ணன் கேட்குறாப்புல என்ன சர்ப்ரைஸ்ன்னு, அந்த சர்ப்ரைஸ் இப்போயே நான் சொல்லிடுறேன். நார்மலாக நீங்கள் எந்த சாரீஸ் எடுத்தாலுமே ஹோல்சேலாக 4 சாரி எடுக்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ரீசெண்டாக எல்லா வீடியோலுமே 4 சாரி எடுக்கிறோம். ஆனால் இந்த ஆடி மாதம் மட்டும் 2 சாரி எடுத்துக்கலாங்கிற மாதிரி நமக்கு சொல்லியிருக்கோம். ஸோ அந்த 2 சாரியுமே நீங்கள் ஹோல்சேலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதுதாங்க ஆடி ஆஃபர்.
அதான் ஹோல்சேல் ரேட்லேயே 2 பீஸ் கிடைக்கும்.
ஆமாம், 2 பீஸ் வாங்கிக்கலாம். ஸோ அதுதான் ஸ்பெஷல் சர்ப்ரைஸு. ஸோ ஒரு கலெக்ஷன் பார்த்துடலாமா? இது பாருங்கள், வனஜா கட்டம். ஸோ இது வந்து ஜரி கட்டம், ஜரி செக்கடில் ஒரு பிரிண்ட் காட்டன் சாரி வித் ப்ளவுஸோட வரக்கூடிய சாரீஸ் இது.
ஓகே,
ஸோ 550க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ இந்த பாந்தினி பாருங்கள், சூப்பரான ஒரு பாந்தினி கட்டனுங்க. உங்களுக்கு ஜரி பார்டரோட கான்ட்ராஸ்ட்டு பார்டர் வந்துடும் உங்களுக்கு.
செம்மையாக இருக்குது.
அதில் ஹேண்ட் பிளாக் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ இதில் முந்தியுமே காமிச்சிடுறேன்.
கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. க்ரீனும் ரெட்டும் செம்மையாக
சூப்பரான பாருங்கள். ஸோ எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கு தான், உங்களுக்கு பிரிண்ட் கிடையாது. பாந்தினிங்கிறது ஹேண்ட் ஒர்க் பண்ணுறது. அதில் வந்து கான்ட்ராஸ்ட் பார்டர் வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ அதில் இது எல்லாமே ஹேண்ட் பிளாக் பிரிண்ட் இது. ஸோ உங்களுக்கு ஆமாம், முந்தி பகுதி சீர் முந்தியாக வந்துடும் உங்களுக்கு.
முந்தி
ஸோ வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ் இது.
சூப்பராக இருக்குது.
இதில் கலர்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எல்லாமே அருமையான ரேட்டு.
என்ன ரேட்டு இது?
வெறும் 420 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம் இந்த பாந்தினி காட்டன் சாரீஸ் எல்லாமே. ஸோ நம்ம ரேட்டுக்கு மதுரையில் யாருமே கொடுக்க முடியாது, அந்த ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அடுத்து பாருங்கள், சாஃப்ட்லேயே இன்னும் உங்களுக்கு ரேஞ்சு கம்மியாக ஒன்று பிரிண்ட் காட்டன் சாரீ. இது பிரைடல் கலெக்ஷன் சொல்கிறது. ஒரு சுங்கடி காட்டன்லேயே ரொம்ப சாஃப்டான கொடுக்கக்கூடிய சாரீஸ் இது. 350 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
அவ்வளோதானா?
ஆமாம், வெறும் 350 தான்.
சூப்பர்.
ஸோ இந்த பிரிண்டட் காட்டன் சாரீ சாஃப்ட் ஃபினிஷிங்கில் வந்துடும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
டிசைன்ஸு நிறையா இருக்கு.
ஆமாம், அடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் இது பாருங்கள்.
வாவ், பளிச்சுன்னு இருக்குது.
ஒன் சைடு, ஆமாம், ஓஎஸ் பார்டர், ஒன் சைடு பார்டரில் உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. இது எல்லாமே வேக்ஸ் கிடையாது, பிரிண்ட்டு தான். ஆனால் வேக்ஸ் ஃபினிஷிங்கை லோ ரேஞ்சில் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இதோட ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் 450க்கு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்கில் கொண்டு வந்துட்டுருக்கோம். இதோட முந்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீர் முந்தி தான்.
பிரிண்ட் வந்து பளிச்சுன்னு இருக்குது. வேறு கலர் காட்ட முடியுமா?
கலர் நிறையா இருக்குது இதில்.
அப்படியா?
இதை பாருங்கள்.
சூப்பராக இருக்குது. இந்த கான்ட்ராஸ்ட்டு டார்க் அண்ட் லைட் ம் சூப்பர்.
ஸோ ரெண்டு சைடுமே பார்டர் வேணாங்கிறவங்களுக்கு இது ஒன் சைடு பார்டர்லேயே போட்டிருக்கோம் நம்ம.
ஓகே.
சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதில் கலர்ஸ் பாருங்கள்.
இல்லை வேறு கலர் காட்டுங்க அதுலேயே.
இந்த
எல்லாமே நல்லா பிரைட்டாக இருக்குது, பிரிண்ட் எல்லாமே சூப்பர். ம்
ப்ளூ என்ன கலர் வேணும் உங்களுக்கு, எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
சூப்பர். ம் நல்லா இருக்குது. ஓகே.
ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே ஆடி மாதத்துக்காண்டி அரைவலாக இருக்குது. எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். இதில் கலர்ஸ் கூட இந்த இருக்குது, நிறைய கலெக்ஷன் பார்க்குறீங்க இது. ஸோ அடுத்து வந்து பாந்தினி, பாந்தினி பேட்டர்ன்லேயே அதில் அப்பர் பேட் கலெக்ஷன் இது.
ம்
ஸோ கீழே பாந்தினி டைப்லேயே ஒன் சைடும் வரும் உங்களுக்கு, அப்பர் பேட்லேயும் வரும். ரெண்டு டைப்லேயும் கொடுத்துருக்கோம் பாந்தினி சாரீஸ் இது.
அப்படியா?
இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்கள், க்ரீன் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்கள். இது வந்து ரெண்டு சைடுமே அப்பர் பேட்டில் வந்துடும் உங்களுக்கு பாந்தினி பேட்டர்ன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேஞ்ச் ரொம்ப கம்மி, ரொம்ப சாஃப்ட் ஃபினிஷிங்கில் கொண்டு வந்திருக்கோம். இது மல்மல் ஃபினிஷிங்லேயே கொண்டு வந்துருக்கோம் பாருங்கள்.
Okay super.
So முந்தியில் வந்து நல்ல கிராண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்தாச்சு.
ஓகே
இது உடல் பகுதி. ஸோ இது ரெண்டு சைடுமே ஜரி பார்டர் வந்துடும். அப்பர் பேட்டு கரை மேலே கீழே ரெண்டு சைடுமே கரை வந்துடும். ஸோ இது 5.5 மீட்டர் சாரீஸ் இது. வித்தவுட் ப்ளவுஸ் வரக்கூடிய சாரீஸ், ஒரு பாந்தினி டைண்டை சாரீஸ் இது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. ஸோ வெறும் 480 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம் இது எல்லாமே. ஸோ அடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் வேக்ஸ் ஃபினிஷிங்லேயே வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது. இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்த்தா இது செல்ஃப் டிசைன்லேயே வரக்கூடிய சாரீஸ் இது. இது வந்து செல்ஃப் டிசைன், செல்ஃப் பார்டர்லேயே வரக்கூடிய இது சாரீஸ் இது. இது 5.5 மீட்டர் தான். ஸோ பிடிச்சி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. மல்மல் ஃபினிஷிங்லேயே சாரீஸ் இது. இது எல்லாமே பிரிண்ட் கிடையாதுங்க, வேக்ஸ்லேயே வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ இது பார்த்தீங்கன்னா 520 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம். இதுலுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான் உங்களுக்கு சுங்குடியில் வரக்கூடிய சாரீஸ் எல்லாமே.
Okay super.
So இன்னும் சம்மர் கண்டினியூவாக இருக்குது. ஸோ அவ்வளோ அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி இதமான காட்டன் சாரீஸ் தான் சூப்பராக சேல் ஆகும் உங்களுக்கு. இதுவுமே செல்ஃப் டிசைன் தான் உங்களுக்கு. அடுத்து ஒரு சூப்பரான ஒரு க்ளவுடி டிசைன் சாரீ இது பாருங்கள். இந்த சாரீஸ் எவ்வளோ தான் நம்ம கொண்டு வந்தாலுமே அவ்வளோ சார்ட் அவுட் ஆகிட்டே இருக்குது. ஸோ திருப்பி திருப்பி ரீஸ்டாக் பண்ண வேண்டியதாக இருக்குது இந்த கலெக்ஷன் எல்லாமே. வித் ப்ளவுஸில் வரக்கூடிய இந்த சாரீஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 580க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஆமாம், இது வந்து வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும்.
ஸோ எல்லாம் இந்த ரேஞ்சிலே வந்துடும், 600 ரூபாக்குள்ளே தான்.
வேக்ஸ் ஃபினிஷிங்கோட ரெண்டு சைடுமே மேலே கீழே வேக்ஸ் ஃபினிஷிங்கில் ப்ரோ டிசைன்ஸ் போட்டுருவாங்க. மிடில் பார்த்தீங்கன்னா க்ளவுடி டிசைன், சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன் இங்கே பாருங்கள். ஸோ ஒரு மல்மல் ஃபினிஷிங்கில் சாஃப்ட் ஃபினிஷிங்கில் சூப்பரான ஒரு கலெக்ஷன், நல்லா ரெகுலராக ஃபாஸ்ட் மூவிங்காக போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 கலர்ஸ் வருங்க உங்களுக்கு. எல்லா கலருமே கேட்ச் அண்ட் கலர்ஸ் தான் இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே இந்த ஆடி மாதத்துக்கு ஸ்பெஷலாக கொண்டு வந்திருக்கோம். சூப்பராக போயிட்டுருக்கு. ஸோ அது மட்டும் இல்லை, இது ஒரு இதெல்லாம் பாருங்கள், ஒரு கல்கி டிசைன்ஸ், டயன் டிசைன்ஸில் பூனம் ஜெரி பாட்டுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு சைடுமே பார்டரோட இந்த டிசைன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இது எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸோ நல்ல ஒரு எலிகண்ட் லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு பாருங்கள்.
Okay, super.
So நல்ல டிசைன்ஸ் பாருங்கள். இது எல்லாமே பியூர் காட்டனில் சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனில் ஜரி தான்.
இதெல்லாம் ஜரி தானா?
இது எல்லாமே த்ரெட் ஒர்க் கிடையாது, ஜரி தான் உங்களுக்கு.
ஆமாங்க, சூப்பராக இருக்குது.
ஸோ இது வந்து உடல் பகுதி, இது முந்தி பகுதி. இதில் கலர்ஸ் எக்கச்சக்கமாக இருக்குங்க. எந்த கலர்ஸ் எடுக்கிறது, எந்த கலர்ஸை விடுறது, இதை பாருங்கள், கலர்ஸை பாருங்கள்.
கலர்லாம் அதுதான் செம்மையாக இருக்குது.
ஸோ எல்லா கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும்.
Super super super. So இது வந்து ரெண்டே ரெண்டு சாரி கூட எடுத்துக்கலாம்.
so இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே தாராளமாக எடுத்துக்கலாம்.
ரெண்டு சாரி.
அதுதான் ஆடி ஸ்பெஷல் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது அதுலேயே பிரிண்ட்டு உங்களுக்கு. இது பாருங்க, பிரிண்ட் இது மயில் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ ப்ளைனாக இல்லாமல் பிரிண்ட்டு. ஸோ இதுலேயுமே முந்தி கான்ட்ராஸ்ட் வந்துடும் பாருங்கள். ஸோ நம்ம கஸ்டமருக்காண்டி தான் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ இதை தெரிஞ்சு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வந்து நீங்கள் ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுக்காண்டி தான் சூப்பரான ஒரு டிசைன்ஸ் இது எல்லாமே print, Poonam zari print border sarees இது.
செம்ம டிசைன் பாருங்கள். இது வேறு ஜரி.
ஆமாம். ஸோ நிறைய காம்பினேஷனில் இந்த கலெக்ஷன் எல்லாமே இருக்குங்க. இங்கே பாருங்கள்.
பக்கா. ம்.
ஸோ இந்த சாரீஸ் எல்லாமே வெறும் 450க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். அடுத்து ஒரு வேக்ஸ் ஃபினிஷிங்லேயே வரக்கூடிய அப்பர் பேட் இது. இந்த அப்பர் பேட் பார்டரில் வேக்ஸ் ஃபினிஷிங்கோட பார்க்குறோம் இது. ஸோ சூப்பரான ஒரு கலெக்ஷன், 100 கவுண்ட்டில் வரக்கூடிய ஒரு சாரீஸ் இது. இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. இதில் நல்ல ஒரு கலர் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த பாருங்க, இந்த பர்பிள்லாம் சூப்பராக போயிட்டுருக்குங்க. இந்த டிசைன்ஸ் பாருங்க, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாமே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்காக, இதுவுமே வந்து எவ்வளோ தான் நம்ம ரீஸ்டாக் பண்ணாலும் பயங்கரமாக ஃபாஸ்ட் மூவிங்காக போகக்கூடிய ஒரு கலெக்ஷன். ஸோ வித்தவுட் ப்ளவுஸில் 5.5 மீட்டரில் வரக்கூடிய சாரீஸ், அப்பர் பேட்டு வேக்ஸ் இது பாருங்கள். இது உடல் பகுதி.
சூப்பர்.
ஸோ இந்த கலெக்ஷன்லுமே நிறையா கலர்ஸ் இருக்குது. எல்லாமே கேட்சியான கலர்ஸ் தான். நல்ல ரெட் ஆகட்டும், இந்த கலர் பாருங்கள், டிசைன்ஸுமே மாறும் உங்களுக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன் இது பாருங்கள்.
பக்கா. ம். காட்டன் கடல் தாங்க.
ஸோ அந்த அளவுக்கு சூப்பரான வேக்ஸ் ஃபினிஷிங்லாம் அவ்வளோ அழகான கலெக்ஷன் எல்லாமே கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ இதெல்லாம் பாருங்கள், இந்த காம்பினேஷனும் சூப்பராக இருக்கும். ஸோ இது மட்டும் இல்லைங்க, ஜரி செக்குடு, இந்த மாதிரி ஜரி செக்குடு இருக்குது உங்களுக்கு.
ஜரி செக்குடு பாருங்க.
ஆமாம், அதே ஜரி செக்குடு பார்டரோட இந்த கலெக்ஷனுமே நிறைய நம்ம கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள்.
ஜரி செக்குடு பார்டர் ஜரி.
ஆமாம், சீர் முந்தி தான் உங்களுக்கு.
இது சீர்முந்தி. ஓகே,
ஸோ கான்ட்ராஸ்ட் பல்லு, கான்ட்ராஸ்ட் பார்டர், இது உடல் பகுதி.
ரேஞ்சு
இதெல்லாம் வெறும் 550 தான் உங்களுக்கு.
ஸோ அதே ரேஞ்சு தான்.
ஆமாம், எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய கலெக்ஷன் பாந்தியில் இங்கே பாருங்கள், ஒயிட் பார்டரோட வந்திருக்கு. இது பாருங்கள், இது எல்லாமே எப்போவுமே ஆல் டைம் ஃபேவரட்ஸ் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன் இது.
ஆமாம், வாயில்
இதில் ஒயிட் பார்டர் வேணால், எனக்கு கான்ட்ராஸ்ட்டாக பார்டர் வேணும்னா இந்த இருக்குது. இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய சாரீஸ் இது. ஸோ பாந்தினியில் நிறைய வெரைட்டிஸ் நம்ம கலெக்ஷன் வச்சுருக்கோம்.
சூப்பர்.
ஸோ இது ஒரு பேட்டர்ன். இது பாருங்கள், இப்போ தான் வந்திருக்கு எல்லாமே. இது 10 line cotton sarees. Soft ஃபினிஷிங்கில் ஒரு 10 லைனில் பாந்தினி டை அண்ட் டை பண்ணது வித் ப்ளவுஸோட ஒரு சாரீஸ் இது.
ம்.
ஸோ இந்த லைன்ஸ் பாருங்கள், 10 பெட்டின்னு சொல்லுவாங்க.
சூப்பராக இருக்குது.
ஸோ நல்ல சாஃப்ட் ஃபினிஷிங் இது.
கிளாத் வித்தியாசமாக இருக்குது.
ஆமாம், இதில் கலர்ஸ் நிறையா இருக்குங்க. கலர்ஸ் பாருங்கள் எல்லாமே.
சூப்பர்.
ஸோ இது எல்லாமே வித்து ப்ளவுஸோட வந்துடும். கலர்ஸ் நிறையா இருக்குது.
என்ன ரேஞ்ச் வரும்?
இது பார்த்தீங்கன்னா 500 ரூபா தான் உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடையே.
500. 2 பீஸ் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணால் நீங்கள் எடுத்துக்கங்க. ரெண்டு பீஸுக்கு மேலே எவ்வளோ பீஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கங்க. ஸோ அடுத்து பார்க்குறது கல்யாணி காட்டன். இந்த கலெக்ஷன் எல்லாருமே விரும்பி வாங்கக்கூடிய ஒரு கலெக்ஷன் இது.
ஆமாம், கல்யாணி நிறைய விரும்பி வாங்குறாங்க. கல்யாணி காட்டன். ஓகே, இதுதானே அது?
ஸோ இதுவுமே வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு த்ரெட் ஒர்க், இது எல்லாமே நூல் புட்டா தான். சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இதில் டார்க் கலர், லைட் கலர் எல்லா ஷேடும் உங்களுக்கு கிடைக்கும்.
ம். சூப்பராக இருக்குது. இதில் கலர் இருக்கா?
கலர் நிறையா இருக்குது இதில்.
காட்டுங்க, ஒரு ரெண்டு காட்டுங்க.
இந்த பெரிய
ஏன்னா கல்யாணி காட்டன் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க. சூப்பராக இருக்குது. அதாவது பெரிய பார்டராகவும் இருக்குது.
ரொம்ப கிராண்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட்டில் நல்ல கிராண்டான சேரீ இது.
சூப்பர். ம்.
ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. எல்லோ இதையே விடுவானே. இந்த
எல்லோ செம்மையாக இருக்குது. ப்ளூவும் எல்லோவும் காம்பினேஷன் பாருங்க.
சூப்பரான காம்பினேஷன், பட்டு சேரீ காம்பினேஷன்.
சூப்பர் காம்பினேஷன். ம். திருப்பி காட்டுங்க.
ஸோ இது எல்லாமே வெறும் 600 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோடு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ஓஹோ, ஓகே.
ஸோ இதில் எந்த ரேட்டுமே மாற போகிறதில்ல. நான் சொன்ன ரேட்டு தான். இங்கே நம்ம வீடியோவில் என்ன ரேட்டு சொல்கிறோமோ அதே ரேட்டு தான் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ எந்த ரேட்டுமே மாற்றம் இல்லை. அடுத்து பார்ப்போம், செட்டிநாடு காட்டன் நிறையா இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஸோ செட்டிநாடு காட்டன்லையுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன் நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஒவ்வொன்றுமே ஒரு வெரைட்டிஸ் தாங்க. ஸோ இது பாருங்கள், உடல் பேடு பிளைன் சொல்கிறது. இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 550 ஸ்டார்ட் ஆகும் உங்களுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா லோட்டஸ். இது செக்குடுலேயே செல்ஃப் டிசைனில் பார்டர் வந்துடும் உங்களுக்கு. எல்லாமே த்ரெட் ஒர்க் தான் அது. ஸோ இதில் கலர்ஸ் பாருங்கள், நிறையா இருக்குது இதில். ஸோ நான் காமிக்கிற எல்லாத்துலேயுமே கிட்டத்தட்ட 10லேருந்து 12 கலர்ஸ் வரும் உங்களுக்கு. இது ஒரு பேட்டர்ன். அது மட்டும் இல்லை, இது காரைக்குடி சிலை, அன்னக்கரை, இலக்கரை அந்த மாதிரி சொல்லுவாங்க, மணிக்கரை, இந்த மூணு டைப்லேயே வரும் ப்ளைனில். ஸோ இதுதான் முந்தி பகுதி, சின்ன பார்டரில் ப்ளைன் சாரீஸ் இது.
இதான் அண்ணாக்கரையா?
இந்த இருக்குல்ல, இது நல்லா போகக்கூடிய ஒரு கலெக்ஷன் செட்டிநாடு காட்டனில். கேட்டே வாங்குவாங்க உங்களுக்கு, அன்னக்கரை, இலக்கரை, மணிக்கரைன்னு சொல்லிட்டு. இது முந்தி பகுதி இந்த.
ம்.
ஸோ இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது, நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். டேரெக்டாக வந்து நிறைய கலர்ஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களால் டேரெக்டாக வர முடியலன்னா ஸ்க்ரீனில் ஆன்லைன் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷனுமே ரேட்டோட உங்களுக்கு ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுடுவாங்க. நீங்கள் அதில் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன் பார்த்துங்க, சரஸ்வதி கட்டம். ஸோ இது காப்பர் பார்டரோட வரக்கூடிய சாரீஸ். இது செக்குடில் வித் காப்பர் பார்டர். இதுலையுமே கலர்ஸ் நிறையா இருக்குது.
சூப்பர்.
ஸோ இந்த கலெக்ஷன் பாருங்கள். அடுத்து நம்ம பார்க்குறது மினி செக்கில் வரக்கூடிய ஒரு பாபி கட்டம் இது.
பாபி கட்டம்.
ஆமாம். ஸோ இந்த மினி செக்கில் எல்லாமே த்ரெட் ஒர்க் பார்டர் தான் அது.
ம். சூப்பர்.
ஸோ இந்த சாரீ சூப்பராக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிப்பன் கோபுரம்னு சொல்கிறது பாருங்கள். செட்டிநாடு காட்டில் ரிப்பன் கோபுரம்.
ஓகே.
இது வந்து கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்து உங்களுக்கு வந்துடும். கோபுரம் டிசைனில் கான்ட்ராஸ்ட் பார்டர்.
சூப்பர்.
இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம்.
இது 500 ரேஞ்சு தானே?
எல்லாமே 550லேருந்து உங்களுக்கு 800 ரூபா வரைக்கும் கிடைக்கும்.
இது வந்து 800 வரைக்கும்.
ஆமாம். ஸோ அடுத்து ஒரு சூப்பரான கலெக்ஷன் காப்பர் பார்டர், மினி செக்கில் காப்பர் பார்டர்.
செம்மையாக இருக்குது. ம்.
ஸோ இதில் வந்து 3 டைப் ஆஃப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி டாம் கட்டம், பெரிய கட்டத்தில் ஒரு காப்பர் பார்டர்.
பெரிய பெரிய கட்டம் வரும்.
ஸோ இது ஒரு டைப்பு, இது ஒரு டைப் ஆஃப் செக். ஸோ இந்த 3 டைப் ஆஃப் செக்ஸில் உங்களுக்கு வந்து காப்பர் பார்டரோட கிடைக்கக்கூடிய சாரீஸ் இது.
சூப்பர். ம்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 560 ரூபா நம்ம கொடுத்துட்ருக்கோம். இதில் பாருங்கள், மூணுமே அந்த இதுதான் டிசைன்ஸ் நிறையா இருக்குது, பார்த்து எடுத்துக்கலாம். அடுத்து இது ஒரு பேட்டர்ன், இது உடல் பேடு பிளைன் சொல்கிறது. சாரி, உடல் புட்டா. இது ரெண்டு சைடுமே உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்துடும். மேலே கீழேயுமே ரெண்டு பிளைனாக வந்துடும், ஒரு சின்ன டிஷ்யூ லைன். ஸோ 5.5 மீட்டரில் வித்தவுட் ப்ளவுஸில் வரக்கூடிய ஒரு செட்டிநாடு காட்டன், சூப்பரான ஒரு காட்டன் சாரீஸ் இது. ஸோ இதில் டார்க் பேஸும் கிடைக்கும், லைட் பேஸ்லையும் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி கலர்ஸ் பாருங்கள். இது எல்லாமே நூல் புட்டா தான்.
ஓகே.
ஸோ இந்த கலர்ஸ் எல்லாமே 560 தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா செக்குடில் ஒரு த்ரெட் பார்டரோட கிடைக்கக்கூடிய சாரீஸ் இது. கபாலி காட்டன் சொல்கிறது.
கபாலி கட்டம்.
செக்குடில் நூல் பார்டர் இது உங்களுக்கு.
நூல் பார்டர். இது ஃபுல்லாகவே நூல் பார்டர்.
ஆமாம். ஸோ ஜரி வேண்டாம், நூலில் வேணால் அதுலேயும் ஆப்ஷன் இருக்குது. இதுவுமே 550 உங்களுக்கு. இதுலேயுமே செக்குடு ஆப்ஷன் இருக்குது. ஸோ பெரிய செக்குடு பார்த்தீங்க, இந்த மாதிரி டைப் ஆஃப் செக்குடு கிடைக்கும். லுங்கி டைப் செக்கு, இது ஒரு டைப்.
ம்.
இதுவுமே நூல் பார்டர் தான் உங்களுக்கு. 550 தான் இது. அடுத்து ப்ளைனில் நிறையா கொண்டு வந்துட்ருக்கோம். ஸோ ப்ளைனில் ஆல் டைம் ஃபேவரட் சொன்னால் இந்த சாரீஸ் தான். பிக் டவர்னு சொல்கிறது. ரெண்டு சைடுமே பெரிய கோபுர பார்டர். ஸோ ஒரு த்ரெட் ஒர்க் பார்டர் தான் இதுவுமே. ப்ளைன் சாரீஸு ரெண்டு சைடுமே வந்து கோபுர பார்டர், கான்ட்ராஸ்ட் பார்டரோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ முந்தினா சீர்முந்தி தான் உங்களுக்கு வரும். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. லைட் கலர், டார்க் கலர், அந்த மாதிரி பார்த்து எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, நீங்கள் எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளைன்லேயே மயில் பார்டர், இதுவுமே நூல் பார்டர் தான்.
ம். சூப்பர்.
இதுவுமே ரெண்டு சைடு பார்டரோட வந்துடும்.
ஸோ ஒரே டைப் பார்டர் தான்.
ஆமாம், ரெண்டு சைடுமே மயில் பார்டர் வந்துடும். இது இதுலேயுமே கலர்ஸ் காம்பினேஷன் நிறையா இருக்குது. பாருங்கள், லைட் ஷார்ட்லேயும் கிடைக்கும்.
ஓ. ம்.
இது ப்ரௌன் ஷர்ட், இது லைட் ஷர்ட்.
ஓகே. ஓகே.
ஸோ இதுலேயுமே மேற்கொண்டு கலர்ஸ் நிறையா இருக்குது. இதான் பாருங்கள், டார்க் கலர் வேணால் இந்த மாதிரி காம்பினேஷன் கிடைக்கும்.
ம். ஓகே.
ஸோ இது எல்லாமே ப்ளைனில் கிடைக்கக்கூடிய சாரீஸ். இது ப்ளைனில் இன்னும் கலெக்ஷன் இருக்குது. வாங்க, இதுங்க இது இப்போ வந்திருக்குங்க long border, one side long border.
Okay.
ஒரு ஸ்பெஷாலிட்டியே செட்டிநாடு காட்டனில் ஒன் சைடு லாங் பார்டர். இது ஒன் சைடு டாப்பில் சின்னது.
சூப்பர்.
ஸோ சூப்பரான ஒரு ஒன் சைட் கலெக்ஷன். இதுலேயுமே கலர்ஸ் நிறையா இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேட்டர்ன், ஜரி பார்டர். இது
சூப்பர்.
இது வந்து ப்ளைனில், ஆமாம், ப்ளைனில் டபுள் ஷர்ட் ஷைனிங் உங்களுக்கு நல்லா ஷைனிங்காக இருக்கும்.
மல்டி கலரில் இருக்கு. கலர்
இந்த சாரீஸும் 550 தான். இதில் கலர்ஸ் நிறையா இருக்குது. இது ஒரு பேட்டர்ன். இது எல்லாமே ஜரி பார்டர் தான். கொடிமலர் டிசைன்,
சூப்பர்.
சில்வர் காப்பர் காம்பினேஷனில் ஒரு ஜரி பார்டரோட ஒரு சாரீஸ் இது. ஸோ அது மட்டும் இல்லை, இது வந்து கட்டத்தில் பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன்லேயுமே கட்டம் கிடைக்கும் உங்களுக்கு இந்த மாதிரி.
காப்பர்.
ஆமாம், இந்த செக்ஸ் பார்த்தீங்கன்னா இது செட்டிநாடு காட்டன். நம்ம சுங்குடியில் ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஸோ அதே பேஸில் வந்து சுங்குடியில் இல்லாமல் செட்டிநாடு காட்டன்லையும் போட்டிருக்கோம். ஸோ அடுத்து பார்க்குறது ப்ளைனில் நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. பாருங்க, ப்ளைனில் light colour, dark colour combination நிறையா இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்லாம் சூப்பராக போயிட்டுருக்கு. அதெல்லாம் ப்ளைனில் வந்து உங்களுக்கு செக்குடு பார்டர், இது வந்து நூல் பார்டரே வரக்கூடியது. ஸோ இதுலேயுமே கலர்ஸ் நிறையா கொண்டு வந்துருக்கோம். மேலே பாருங்கள், இது எல்லாமே ப்ளைன் தான். ஸோ அது மட்டும் இல்லைங்க, வாயில் சாரி கலெக்ஷன் அவ்வளோ கொண்டு வந்துட்டுருக்கோம். இது எல்லாமே வாயில் சாரீஸ் தான். ஈரோடு வாயில் காட்டன். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாயில் சாரீஸ் வந்து நம்ம 3 வெரைட்டிஸ் வச்சுருக்கோம். 295லேருந்து 350 வரை வச்சுருக்கோம். 3 டைப் ஆஃப் ரேஞ்சில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் எது வேணாலும் பார்த்து எடுத்துக்கலாம். பியூர் வாயில் காட்டன் சாரீஸ் இது. இது சூப்பரான ஒரு கலெக்ஷன். ஸோ இந்த மாதிரி வாயில் காட்டன் சாரீஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய வெரைட்டிஸ் நம்ம கொண்டு வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் ஒன்ஸ் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணி பாருங்கள். நிறைய காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. உங்களால் வர முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரியுற ஆன்லைன் நம்பர் கால் பண்ணி கூட பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க.